Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் modi, அமித்ஷா, ஃபட்னாவிஸ்லேருந்து உள்ளூர் பாஜக தலைவர் வரை பிரச்சாரத்தில் பயன்படுத்தின ஒரு வார்த்தை என்ன தெரியுமா?
अब इंडी गठबंधन ने मुसलमानों से vote jihad करने को कहा है। और मैं इंडी गठबंधन वालों को कहता हूं कि जब तक modi जिंदा है, आप आदिवासियों का, दलितों का, पिछड़ों का, अति पिछड़ों का आरक्षण छीन करके मुसलमानों को vote jihad करने वालों को नहीं दे सकते हैं।
एक नवीन स्ट्रॅटजी आखली आणि या धुळ्यामध्ये ते vote jihad करतायत, vote jihad.
ये चुनाव वोट फॉर जिहाद, इसके अगेंस्ट वोट फॉर विकास का चुनाव है।
ஆமாங்க, vote jihad தான். அதாவது congress கட்சியும் இந்தியா கூட்டணியும் முஸ்லீம்களை பார்த்து ஓட்டு ஜிகாது பண்ண சொல்லுது. அவங்க ஓட்டு ஜிகாது பண்ணாங்க அப்படின்னா இந்துக்களுக்கு அது எதிராக மாறிடும். உங்களுக்கு ஓட்டு ஜிகாதுனா எங்களுக்கு ராமராஜ்யம், இந்துக்களே ஒற்றுமையாக இருங்க, இல்லைன்னா வீழ்த்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லி modiலேருந்து அமித்ஷாலேருந்து யோகி ஆதித்யநாத்லேருந்து ஃபட்னாவிஸ் வரைக்கும் மகாராஷ்டிராவில் இப்படி தாங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியோ congress கட்சியோ எந்த இடத்துலையும் முஸ்லீம்களை பார்த்து நீங்கள் ஓட்டு ஜிகாது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்லவே இல்லை. சரி, முஸ்லீம்களாக ஒன்று சேர்ந்து ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுவோம், bjp வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு ஜிகாது பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் கிடையாது. ஓட்டு ஜிகாதுன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிற அந்த மகாராஷ்டிரா தேர்தலை வச்சு இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். வெறுமனே ஓட்டு ஜிகாதை மட்டும் அம்பலப்படுத்த போகிறது இல்லை, இந்த ஓட்டு ஜிகாதுன்ற வார்த்தையை பயன்படுத்தி எப்படி இந்துக்களை பாஜக எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஒரு தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் கொடுப்போம், இந்த மக்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ப்போம், இப்படி தான் எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுமக்கள் கிட்ட ஓட்டு கேட்பாங்க. ஆனால் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக இந்துக்கள் கிட்ட எப்படி பிரச்சாரம் பண்ணுது? இந்துக்களே நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்குவோம், இந்துக்களே உங்களுக்கு இலவச சிலிண்டர் கொடுப்போம், இந்துக்களே உங்களுக்கு மட்டும் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம், இந்துக்களே உங்களுடைய பிள்ளைகள் படிக்கலையா நாங்கள் உங்களுக்காகவே ஒரு ஸ்கூலை கட்டியிருக்கோம், அதில் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து விடுங்க, இந்துக்களே படித்து முடிச்சு உங்கள் பிள்ளை வேலைக்கு போலையா இதற்காகவே நிறுவனங்களை கொண்டு வந்திருக்கோம், உங்களை மட்டும்தான் வேலைக்கு எடுக்க சொல்லியிருக்கோம், அதில் உங்களோட பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புவேன், இந்துக்களே இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் கேப் இருக்குது, அந்த கேப்பை நாங்கள் நீக்கிறோம், எல்லாரும் இடஒதுக்கீடுக்கு வாங்க, கிரீமி லேயரை நாங்கள் நீக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாவது இந்துக்களுக்கு அது பயனை வந்து கொடுக்கும். ஆனால் இந்த bjp எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க? இந்துக்களே நீங்கள் உஷாராக இருந்துக்கங்க, ஓட்டு ஜிகாது பண்ண போகிறாங்க, இந்துக்களே நீங்கள் உஷாராக இருந்துக்கங்க, உங்களுடைய வீட்டை முஸ்லீம்கள் அபகரிச்சிருவாங்க, இந்துக்களே உங்களுடைய சொத்தை முஸ்லீம்களுக்கு congress கட்சி கொடுத்துரும், இந்து பெண்களே உங்களுடைய தாலியை கூட congress கட்சி விட்டு வைக்காது, அதை எடுத்து முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க, இந்துக்களே உங்ககிட்ட ஒரு ரெண்டு எருமை இருக்கா, ஒரு எருமையை தூக்கி முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க. இப்படி இந்துக்களுக்கு பயனை வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்கள பயமுறுத்தி அச்சுறுத்தி அதன் மூலமாக பிரச்சாரம் பண்ணுது பாஜக. அப்போ இங்கே இந்துக்களுக்கு தேவையான பிரச்சாரம் எது? பயனா பயமா? பயன்தான். ஆனால் இந்த bjp ஒருபோதும் இந்துக்களுக்கு பயனுள்ள பிரச்சாரத்தை செய்யாது, பயனுள்ள நடவடிக்கையை செய்யாது. ஆனால் அவங்கள எந்நேரமும் அச்சத்திலையும் பயமுறுத்தியும் வச்சு மட்டும்தான் இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லி சொல்லிக்கிறது. இதுதான் பாஜகவுடைய உண்மை முகம். சரி, அப்புறம் ஏன் ஓட்டு ஜிகாதுன்ற பெயரை பயன்படுத்தி இந்துக்களை bjp ஏமாத்துறதுன்னு சொல்றீங்க, இந்துக்களை எப்படி அச்சுறுத்துறாங்கன்னு சொல்றீங்க கேட்குறீங்களா? அதை நான் பின்னாடி சொல்றேன். அதற்கு முன்னாடி ஓட்டு ஜிகாது அப்படின்ற அடிப்படையில் முஸ்லீம்கள் ஓட்டு போட்டாங்களா மகாராஷ்டிராவில் அப்படின்றத நாம பார்த்துடலாம். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்கே முஸ்லீம்கள் இருபது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சீட் இருக்கு. உண்மையிலே ஓட்டு ஜிகாது நடந்தால் இந்த முப்பத்தெட்டு சீட்லையுமே இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா? bjp கூட்டணி மட்டும் அங்கே இருபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்கு வெறும் பதிமூணு தான் கிடச்சிருக்கு. தனிச்சு போட்டியிட்ட சமாஜ்வாதிக்கு ரெண்டு சீட்டும் ஓஐசி கட்சிக்கு ஒரு சீட்டும் கிடச்சிருக்கு. அப்போ இந்த bjp கூட்டணி தான் இங்கே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் கூட வெற்றி பெற்றிருக்கு. அதுலேயும் அந்த கூட்டணியில் bjp மட்டும் பதினாலு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. சிண்டே பதினாறு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. அஜித் பவார் ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. அப்படியே இந்தியா கூட்டணிக்கு வாங்க, congress அங்கே அஞ்சு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. உத்தவ் தாக்கரே ஆறு ஜெயிச்சிருக்கிறாரு. சரத்பவார் கட்சியுடைய எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ சென்ற முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை காட்டிலும் அங்கே பதினோரு சீட்டு ஜெயிச்சாங்க bjp. இந்த முறை பதினாலு சீட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் congress ஐ பொறுத்த வரைக்கும் சென்ற தேர்தலில் பதினோரு சீட்டு ஜெயிச்சவங்க இந்த முறை வெறும் அஞ்சு சீட்டில் மட்டும் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே ஓட்டு ஜிகாதுன்னு ஒன்று நடந்துருந்துச்சு அப்படின்னா அங்கே எப்படி bjp ஜெயிக்கும்? congress தானே ஜெயிச்சிருக்கணும். ஆனால் அது நடக்கவே இல்லை. சரி, முஸ்லீம்கள்லாம் ஒன்றா சேர்ந்து மொத்தமாக வாக்குச்சாவடிக்கு வந்து ஓட்டு போட்டாங்களா, ஓட்டு ஜிகாது பண்ணாங்களா, அந்த அடிப்படையாக ஜிகாது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் நடக்கலைங்க. அதாவது முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு சீட்லையுமே பத்தொம்போது சீட்டில் மகாராஷ்டிராவில் பதிவான சராசரி ஓட்டு இருக்குன்னு தெரியுமா, அறுபத்தாறு பர்சன்டேஜ். அந்த ஓட்டு சதவீதத்தை கூட தாண்டலை. வெறும் மூணே மூணு தொகுதியில் மட்டும்தான் அறுபத்தாறு பர்சன்டேஜுக்கு அதிகமான ஓட்டு என்பது பதிவாயிருக்கு. மற்ற பத்தொம்போது தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐம்பது சதவீதம் ஓட்டு தான் பதிவாயிருக்கு. சில தொகுதிகளில் நாற்பத்தெட்டு சதவீதம் தான் பதிவாயிருக்கு. அப்போ இங்கே ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூட முஸ்லீம்கள் மொத்தமாக வந்து ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க ஓட்டு போடவே வரல அப்படின்றதான் யதார்த்தம் உண்மையாக இருக்குது. அப்போ மொத்தமாக ஓட்டு போட வரக்கூடிய அந்த ஜிகாது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் நடக்கலை. ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில் bjp பத்து தொகுதியில் ஜெயிக்கிறாங்க, இந்தியா கூட்டணி வெறும் ஒன்பது தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. சரிங்க, முஸ்லீம்கள் மதத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க, அந்த மத அடிப்படையில் ஓட்டு ஜிகாது பண்ணியிருக்கலாம்ல, வேட்பாளருக்கு ஓட்டு ஜிகாது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதுவும் கிடையாது. நான் சொன்னேன்ல, இந்தியா கூட்டணி ஒன்பது தொகுதி ஜெயிச்சிச்சுன்னு, அதில் அஞ்சு தொகுதியில் ஹிந்து வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றுக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மும்ப்ரா கல்வா அப்படின்ற ஒரு தொகுதி, இந்த தொகுதியில் சரத்பவாருடைய எம்எல்ஏ ஒரு இந்து வேட்பாளர், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கே முஸ்லீம்களுடைய ஓட்டர் சதவீதம் எவ்வளோனா நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அதே போல பைக்குல்லா இந்த தொகுதியில் உத்தவ் தாக்கரே நிறுத்தி இந்து வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். அங்க முஸ்லீம்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம். அதே போல தான் தாராவி, அதே போல தான் வந்தேரே ஈஸ்ட், இவங்கெல்லாம் முப்பத்தி மூணு சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அங்கேயெல்லாம் காங்கிரஸும் உத்தவ் தாக்கரே நிறுத்தி இந்து வேட்பாளர் ஜெயிக்கிறாங்க. அதே போல தான் பர்பானின்ற தொகுதியிலையுமே முஸ்லீம்கள் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அங்கேயுமே உத்தவ் தாக்கரே நிறுத்திய இந்து வேட்பாளர் தான் வெற்றி பெறார். அப்போ இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த ஒன்பது தொகுதிகளில் ஐந்து பேர் இந்துக்களாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே முஸ்லீம்கள் முஸ்லீமை பார்த்து தான் ஓட்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த ஜிகாதும் இங்கே பண்ணவே இல்லை, இந்து வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியுது. சரிங்க, bjp யை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு கட்சிக்கு மட்டும் இந்த முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு அது ஒரு ஜிகாது பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அப்படியும் கேள்வி கேட்டால் அதுவும் நடக்கவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ஓவைசி கட்சி இருக்குல்ல, ஓவைசி கட்சி போன முறை ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு சீட்லையும் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு தொகுதி ஜெயிச்ச தொகுதி பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத் ஈஸ்ட், இந்த தொகுதியில ஓவைசி கட்சியுடைய மாநில தலைவர் தோத்து போயிட்டார். ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் bjp தோத்து போயிட்டாரு. அது மட்டுமல்ல, பிவாண்டி வெஸ்ட் அப்படின்ற ஒரு தொகுதி இருக்கு, நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் முஸ்லீம்கள் தான் அங்கே வாக்காளராக இருக்காங்க. அப்போ முஸ்லீம்கள் தான் அங்கே வெற்றி பெறணும். ஆனால் bjp ஜெயிச்சிருக்கு. அங்கே முஸ்லீம்கள் bjp க்கு பதிலாக ஒரே ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டிருந்தா கூட bjp அங்கே தோத்து போயிருக்கும். ஏன்னா முஸ்லீம்கள் நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன தெரியுமா நடந்திருக்கு, சமாஜ்வாதி muslim வேட்பாளர் நிறுத்துறாங்க, அவங்களுக்கு முப்பத்தெட்டாயிரம் ஓட்டு விழுது. congress ஹிந்து வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க, அங்கே ஒரு இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஓட்டு விழுகுது. ஓவைசி கட்சி அவர் ஒரு muslim நிப்பாட்டுறாரு, அவங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எண்ணூறு ஓட்டு விழுந்திருக்கு. ஆனால் bjp க்கு எழுபதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு விழுந்திருக்கு. அப்போ இங்கே முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாதிக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, ஹிந்துவை நிப்பாட்டின காங்கிரஸும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, ஏஐஎம்ஐஎம் கட்சிக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, தலித் கட்சியான விபிஏ கட்சிக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போது இங்கே முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு யார் வந்து வேட்பாளர் சூட்டபிளாக இருப்பாங்க, யார் இந்த தொகுதிக்கு நல்லது செய்வாங்க அப்படின்றத பார்த்து தான் ஓட்டு போடுறாங்களே தவிர ஒரு குழுவாக ஒன்றிணைந்து இவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும், மொத்தமாக இந்த கட்சிக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி எந்த முடிவும் எடுக்கவில்லை அப்படின்றது இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் bjp என்ன தெரியுமா பண்ணிருக்கு, இந்த பிவாண்டி வெஸ்ட் தொகுதியில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை இருக்குன்னு சொன்னல. ஆனால் bjp வாங்கின ஓட்டை பாருங்க, முப்பத்தெட்டு புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு bjp க்கு போயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மீதம் இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களையுமே vote jihad என்ற பேரில் பயமுறுத்தி அச்சமுறுத்தி தங்களுக்கு ஓட்டு போட வச்சிருக்காங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பரவலாக ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்துக்களுக்கு அந்த ஒரு லிபர்ட்டியை கூட கொடுக்காம அவங்கள அச்சப்படுத்தி பயமுறுத்தி குழுவாக ஓட்டு போட வச்சது இங்கே யாரு? காங்கிரஸா bjp யா? bjp தான். ஏன்னா இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் மட்டும் ஒரு தொகுதியில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கினது அப்படின்ற பட்டியல் எடுத்தாவே நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டில் bjp கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் congress கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பதினாறு சீட்டில் மட்டும்தான் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அந்த பதினாறு சீட்டுமே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி கிடையாது, இந்துக்களும் மற்ற நபர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. அப்போது இங்கே ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஓட்டுகளை நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டில் bjp எப்படி வாங்குச்சு? அவங்கள அச்சுறுத்தி பயமுறுத்தி, நீங்கள் பாருங்கள் அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுதந்திரமான யாருக்கு ஓட்டு போடலான்ற சிந்தனை கூட வரவிடாமல் தடுத்து பயமுறுத்தியே ஓட்டு வாங்கியிருக்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? இவங்க ஓட்டு ஜிகாதுன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நிலைமை மகாராஷ்டிராவில் எப்படி இருக்குது தெரியுமா? முப்பத்தெட்டு தொகுதியில் முஸ்லீம்கள் இருபது சதவீதத்துக்கு அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ முப்பத்தெட்டு எம்எல்ஏ, ஒரு முப்பது எம்எல்ஏவாவது முஸ்லீமாக வரணுமா இல்லையா? ஆனால் மகாராஷ்டிரா வரலாற்றிலேயே இது வரைக்கும் பதிமூணு எம்எல்ஏவை தாண்டி முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைச்சதே கிடையாது. இந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா வெறும் பத்து எம்எல்ஏக்கள் தான் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையாக இருக்குது. இது விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அடிப்படையில் முஸ்லீம்களுடைய பாப்புலேஷனை வச்சு பார்க்கும்போது வெறுமன ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் தான். ஒரு பர்சன்டேஜ் கூட தங்களுடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில், தங்களுடைய பாப்புலேஷன் அடிப்படையில் முஸ்லீம்கள் அங்கே எம்எல்ஏக்களை பெறுவதில்லை அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. இப்போ பெற்ற அந்த பத்து எம்எல்ஏக்களுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு மூணு, அஜித் பவாருக்கு ரெண்டு, உத்தவ் தாக்கரே ஒன்று, சிண்டே ஒன்று, ஒவைசி கட்சி ஒன்று, சமாஜ்வாதி ரெண்டு. இங்கே bjp மட்டும்தான் ஒரு muslim வேட்பாளர் கூட அவங்க வாய்ப்பு அளிக்கவே இல்லை. அப்போது வெறுமன பத்தே பத்து எம்எல்ஏக்கள் மட்டும்தான் முஸ்லீம்களில் ஜெயிக்க வைக்கப்படுறாங்க. ஆனால் bjp என்ன சொல்லுது? ஓட்டு ஜிகாது பண்ண போகிறாங்க, congress ஓட்டு ஜிகாது பண்ண சொல்லியிருக்கு, இந்துக்களே நீங்கள் ஒன்றுபடுங்க, இல்லைன்னா வீழ்த்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பியிருக்காங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? அப்போது இந்துக்களுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்கள முன்னேற்றுறதுக்கான பிரச்சாரத்தை பண்ணாமல் அவங்க அப்படி ஆயிடுவாங்க, அவங்க இப்படி பண்ணிடுவாங்க, உங்களுடைய சொத்து போயிடும், உங்களுடைய தாலி போயிரும் சொல்லி பயமுறுத்ததை ஏன் bjp பண்ணுது? ஏன் இந்த ஓட்டு ஜிகாதுன்ற ஒரு இல்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்துக்களை bjp அச்சுறுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கே தான் bjp யோட அரசியல் இருக்கு. bjp யை பொறுத்த வரைக்கும் அது பார்ப்பனர்களுக்கான கட்சி தான், இந்துக்களுக்கான கட்சி கிடையாது. பார்ப்பனர் இல்லாத நாம இருக்கோம்ல, அப்பாவி இந்துக்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, மற்றவங்களும் சரி, இவங்கெல்லாம் பிறக்கும் போதும் சரி, பிறந்த பிறகு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. அப்படியே ஸ்கூலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் நம்மளை பெஞ்சில் உட்கார வைக்க மாட்டான், தரையில் தான் உட்கார வைப்பான். நம்மளை சாப்பிட வைப்பதற்கு பெஞ்சில் உட்காந்து சாப்பிட முடியாது, கீழே தான் உட்காந்து சாப்பிடணும். நமக்கு சரியான யூனிஃபார்ம் இருக்காது, நமக்கு சரியான புத்தகங்கள் இருக்காது, நமக்கு சரியான சாப்பாடு இருக்காது. அப்படி இருந்தும் நம்ம படிக்க வந்தோம். அப்படி ஸ்கூலில் படித்து முடிச்சு நம்ம வீட்டுக்கு போகும்போது வீட்டில் நமக்கு மின்சாரம் இருக்காது. மின்சாரம் இல்லாத நேரத்தில் தெருவில் உட்காந்து படிப்போம். அப்படியே மின்சாரம் இருந்தாலும் நம்மளுடைய வீட்டு பிரச்சனை நம்மளை வேலைக்கு போக சொல்லும். சண்டே ஞாயிற்றுக்கிழமை கூட புத்தகங்களை எடுத்து நம்மளால படிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டால் எல்லோருமே அவங்கவுங்க அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவதற்காக ஒன்று விவசாய கூலியாக போவாங்க, அல்லது விவசாய வேலைக்கு போவாங்க, அல்லது இன்னொரு ஒரு கூலி வேலைக்கு போய் அன்னைக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பளத்தை வச்சு தான் வீட்டில் அந்த வாரம் முழுக்க ஓட்டக்கூடிய காட்சிகள்லாம் நடந்திருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பலருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கலாம் வயசானவங்களுக்கு. அதன் பின்பு திராவிட இயக்கங்களும் அயோத்திதாசர்லேருந்து தந்தை பெரியார்லேருந்து இங்கே வந்த ஒட்டுமொத்த அரசியல் பரிமாற்றமுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை மாற்றம் பண்ணுச்சு. நமக்கு இலவசமாக சட்டை கொடுத்தாங்க, நம்மளுக்கு இலவசமாக வந்து புத்தகங்கள் கொடுத்தாங்க, நம்ம ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க, மின்சார வசதி கிடச்சிச்சு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ் வாஸ் கிடச்சிச்சு, நமக்கு கல்லூரியில் சேர்றதுக்கும் வேலை வாய்ப்பில் சேர்றதுக்கும் இடஒதுக்கீடு கிடச்சிச்சு, நம்ம பிள்ளைங்களும் லேப்டாப்பை பயன்படுத்தக்கூடிய இலவச லேப்டாப் கிடச்சிச்சு. இதெல்லாம் சமூக நீதி திட்டங்களால் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிச்சே தவிர இந்துக்கள் இந்துக்கள் சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பித்த ஆர்எஸ்எஸ் கட்சியால் ஒரு துரும்பாவது இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு கிடைச்சிருக்குமா? கிடைக்காது. இந்த இடஒதுக்கீடு கூட பல்வேறு உயிர்களை நம்ம விட்டு போராடி பெற்ற இடஒதுக்கீடு தான். ஆனால் bjp இந்த இடஒதுக்கீடை எதிர்த்தாங்க. அவங்க எதிர்க்காத ஒரே இடஒதுக்கீடு என்ன? இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு. கொஞ்சம் கூட ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ உயிரையோ எதுவுமே விட்டாங்களா பார்ப்பனர்கள்? எதுவும் விடவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு இடபிள்யூஎஸ் திட்டத்தை தேடி போய் கொடுக்குறாங்க இந்த bjp. ஆனால் நாம் வாங்கக்கூடிய ஓபிசிலேருந்து மற்ற மற்றதுல எல்லாத்துலேயுமே கிரீமி லேயரை கொண்டு வந்து நீ பணக்காரன் ஆகிட்டியா, நீ ஓபிசியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்போது நம்ம கேட்டும் கொடுப்பதில்ல, அவங்களுக்கு கேட்காமே கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் நாம் வாங்குற மார்க்கை விட, அந்த கட் ஆஃப் மார்க்கை விட இடபிள்யூஎஸ் கோட்டாவில் கட் ஆஃப் மார்க் கம்மியாக வச்சு வா இன்னும் நிறையா உள்ள போ அப்படின்னு சொல்கிற கட்சி தான் இந்த bjp. அப்போ என்னப்பா இவனுக்கே எல்லாத்தையும் கொடுக்குறியே, எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டியா, இந்துன்னு சொல்கிற என்னை நீ எதுவும் பார்க்க மாட்டியா அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்டக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் உனக்கு எதிரி muslim பாரு, இந்துக்களே முஸ்லீம்கள் உங்கள் வீட்டை இது பண்ணிடுவாங்க, இந்துக்களே உங்களோட தாலியை congress கட்சி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும், இந்துக்களே உங்களோட எருமையை முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுடைய வீட்டை அபகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வார்த்தையை ஏன் இடபிள்யூஎஸ் கொடுக்குற, ஏன் பார்ப்பனர்களுக்கு மட்டும் எல்லாம் செய்கிற, எங்களுடைய வசதிக்கு எதாவது செய்யுன்னு சொல்லி கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட அரசியலை உங்கள் மூளைக்குள்ளே அவங்க திணிக்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட மூளைக்குள்ள திணிக்கக்கூடிய அரசியலை அவங்க பிள்ளைக்கு செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. இன்னைக்கு bjp யில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்காங்கல்ல, பியூஷ் கோயல்ல இருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து இன்னும் எத்தனையோ பேர், இவங்களோட பிள்ளைகள்லாம் ஆக்ஸ்போர்ட்லேயும் அமெரிக்காவிலையும் போய் படிப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்துக்களே வாங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போவோம், அங்கே போய் கலவரம் பண்ணுவோம், பள்ளிவாசலுக்கு எதிராக போய் கோஷம் போடுவோம், பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஆட்டம் போடுவோம் அப்படின்ற பிரச்சாரத்தை நம்ம பிள்ளைகளோட மனசுக்குள்ளதான் விதைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் ஆரம்பிச்ச இந்த நூறு வருஷத்துல ஏதாவது ஒரு இந்துக்களுக்கு உதவித்தொகையோ, ஏதாவது ஒரு இந்துக்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்போ, ஏதாவது ஒரு இந்துக்களுக்கு பண உதவியோ கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி கேட்டால் ஒன்று கூட கிடையாது. ஆர்எஸ்எஸ் தலைவராக கூட ஒரு இந்துவால் வர முடியாது, சித்பவன் பார்ப்பனராக மட்டும்தான் வர முடியும். இது இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாங்கல்ல, அந்த அம்பேத்கரை அந்த காலத்தில் bjp யும் ஆர்எஸ்எஸும் கைக்குள்ள வச்சு நீங்கள் சொல்றது சரிதான், இந்துக்களுக்கு எல்லாம் போய் சேரணும், இந்துக்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் யாரும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் அம்பேத்கரை கொண்டாடுனாங்களா, ஏற்றுக்கொண்டாங்களா, அவங்க கூட போராட்டத்தில் நின்றாங்களான்னு கேட்டால் இல்லை. அந்த காலத்தில் அம்பேத்கரை கடுமையாக எதிர்த்தாங்க. அதே போல நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்க, தந்தை பெரியார் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் எல்லா இடஒதுக்கீடு கிடைக்கணும், இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடினாரே. இங்கே இருக்கக்கூடிய காமராஜர் அவர்கள் எல்லா இந்துக்களும் படிக்க வரணும் அப்படின்னு சொல்லி ஸ்கூலை கட்டினாரே. அந்த காமராஜரையும் பெரியாரையும் அப்போது இருந்த ஆர்எஸ்எஸும் அப்போது bjp யாக இருந்த ஜனசங்கமும் கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? கொண்டாடலை. காமராஜரை கொல்வதற்கு சதி பண்ணாங்க டெல்லியில வச்சு. தந்தை பெரியாரை இன்றைக்கு வரைக்கும் இந்துக்களுக்கு இவங்க எதிரி அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக bjp தான் இருக்கு. அப்போ இந்துக்களுக்காக அன்றைக்கு குரல் கொடுத்த அம்பேத்கர் கூடயும் அவங்க நிக்கல, காமராஜர் கூடயும் அவங்க நிக்கல, தந்தை பெரியார் கூடயும் நிக்கல, திராவிட இயக்க சிந்தனையாகவும் நிக்கல. சரி, அவங்களாவது தனியா இந்துக்களுக்காக ஏதாவது செஞ்சாங்களா ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. ஆனா இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கி கொண்டாடுது bjp, இன்னைக்கு காமராஜர் அவர்களை தூக்கி கொண்டாடுது bjp. ஏன்? அவங்க கொண்ட கொள்கையினாலயா? கிடையாது. அவங்கள நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு ஒரு சமூகம் இருக்காங்க தெரியுமா, அந்த சமூகத்தை ஏமாற்றுவதற்கு. அப்போ அவங்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது இந்துக்களை ஏமாற்றுவது, பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது. இப்படி பயத்திலேயே நம்மளை நடுங்க வச்சு, பயத்திலேயே நம்மளை கூனி குறுக வச்சு சுதந்திரமாக நம்ம மூளையை செயல்பட விடாமல் தடுப்பது மட்டும்தான் bjp யோட ஒற்றை நோக்கம். அதற்காக தான் இப்படி பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி பயன்படுத்தி எல்லா வார்த்தையும் அம்பலப்பட்டு போனதுனால தான் புதுசாக vote jihad, love jihad, land jihad, rail jihad அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை, ஒரு புரியாத வார்த்தையை, அதனால் என்னன்னே தெரியாத வார்த்தையை இந்துக்கள் மண்டையில் ஏற்றுவதற்கு காரணம் மீண்டும் இந்துக்களை அச்சமுறுத்தி பயமுறுத்தி ஏமாற்றுவதற்கு தான். இப்போ இப்படி ஏமாற்றப்பட்டு மகாராஷ்டிராவில் bjp க்கு வாக்கு போட்டிருக்கிறாங்களா இந்துக்கள், அவங்களுக்கு இந்த bjp கவர்மெண்ட் எதுவும் பண்ண போதுன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இது எல்லாமே அந்த டைம்ல நம்மளை ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய யுக்தி தான். அந்த டைம்ல இவங்க பண்ணக்கூடிய இந்த போலி பிரச்சாரத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, நமக்கு வரக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் வரும், வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி வரும், இதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு கொஞ்சம் சிந்திச்சோன்னு வச்சுக்கோங்களேன், bjp யோட உண்மையான அரசியல் வரும். ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம்தான். நூறு வருஷமாச்சு ஆர்எஸ்எஸ் ஆரம்பிச்சு இந்துக்களுக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நொடி யோசித்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இருக்காது. வெறுமனை முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் காட்டி நம்மளை பயமுறுத்த மட்டும்தான் செய்வாங்கன்றதான் நமக்கு அந்த ஒரு நிமிஷத்தில் கிடைக்கக்கூடிய விடையாக இருக்கும். இதை யோசிச்சாவே bjp க்கு ஒரு இந்து கூட ஓட்டு போட மாட்டான். நன்றி.